பிரபல தொகுப்பாளராக இருப்பவர் டிடி என்கிறார் திவ்யதர்ஷினி. அவர் கடந்த சில வருடங்களாக உடல்நிலை காரணமாக சின்னத்திரை நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவதில்லை. இவர் தொகுத்து வழங்கும் நிகழ்ச்சிகளுக்கு ஒரு தனி ரசிகர்கள் கூட்டம் எப்பொழுதும் உண்டு. காஃபி வித் டிடி, அன்புடன் டிடி போன்ற பல சூப்பர் ஹிட் நிகழ்ச்சிகளை தனது பெயரில் தொகுத்து வழங்கியவர் டிடி. சிறு வயது முதல் திரைப்படங்களிலும் நடிக்கத் தொடங்கினார். தமிழில் 5க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். மேலும் இவர் நடிப்பில் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் உருவாகியுள்ள துருவ நட்சத்திரம் திரைப்படம் விரைவில் வெளியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அடிக்கடி வெளிநாட்டுகளுக்கு சுற்றுலா செல்லும் திவ்யதர்ஷினி தற்போது துபாய் சென்றிருக்கும் டிடி அங்கு நீச்சல் உடையில் குளிக்கும் வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவை பார்த்து ரசிகர்கள் நீங்களா இப்படி என கேட்டு வருகின்றனர். பிரபல சுற்றுலா நிறுவனங்களில் பிராண்ட் அம்பாசிடராகவும் திவ்யதர்ஷினி நிகழ்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. தொகுப்பாளினியாக அவர் பணியாற்றி வந்த போதே அவர் பண்பலை தொகுப்பாளராகவும் வலம் வந்தது குறிப்பிடத்தக்கது.